Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க கரம் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அந்த கரம் மசாலா தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறேன். நான் இது வரைக்கும் கரம் மசாலா வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணதில்லை. உங்களுக்காக நான் வந்து நிறைய ரெசிபீஸ்லாம் என்னென்ன பார்த்துட்டு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதே மாதிரி நான் பண்ணி காமிச்சிருக்கேன். பண்ணது வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் எவ்வளோ எவ்வளோ அளவு போடணும், எந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியும். ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்துடலாம். கிராம்பு, சீரகம், சோம்பு, தனியா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கல்பாசி, நாட்டு ஏலக்காய், ஜாதிபத்ரி, ஷாஹி ஜீரா, பட்டை, மராட்டி மொக்கு, ஸ்டார் ஆனிஸ், அப்புறம் ஜாதிக்காயில் ஒரு சின்ன துண்டு, அப்புறம் மிளகு. இதெல்லாம் போட்டு தாங்க நம்ம இன்றைக்கி கரம் மசாலா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கிறேன். எது எது எவ்வளோ எவ்வளோ அளவுன்னு சொல்லிடுறேன். அதே மாதிரி டெஸ்கிரிப்ஷன்லேயும் ஆட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து தனியா தான் சேர்க்குறேன். தனியா வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து கூட வறுக்கலாம். அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப வறுபட்டுருச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணும், இல்லை மாற்றி மாற்றி போட்டுருவீங்க அப்படின்னா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க, நல்லா வாசனை வர அளவுக்கு. இப்போ நீங்கள் தனியாக போட்டிங்கன்னா தனியாவோட வாசனை நல்லா வரும். அடுப்பு ஸ்லோவாக வச்சு வருங்க. ஏன்னா பொறுமையாக வறுத்தா தான் அது வந்து தீயாமல் ஒரு நல்ல அரோமா கிடைக்கும். அந்த வாசனை வர வரைக்கும் தனியாக வந்து பரட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு இதுலேயே வந்து வறுத்து எடுக்க போகிறேன். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து தனியாக போட்டுக்கிறேன். தனியாவை போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், தனியா வந்து நான் போடும்போது லைட்டாக வந்து நமுத்து போன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் இது வீட்டில் வச்சுருக்க தனியாக தான் டப்பாவில். கடாயில் போட்டு கொஞ்சம் வறுப்பட்டதும் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து நல்லா வந்து இதோடு சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம்.
கடையிலேருந்து நம்ம கரம் மசாலா வாங்குறதுக்கும் இந்த கரம் மசாலா நம்ம செஞ்சு யூஸ் பண்ணுறதுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், நீங்களே தான் செஞ்சு யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்யறது. சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால தான் நான் கரம் மசாலா வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ரெசிபீஸ்லாம் பார்த்துட்டு அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேன். யார் வந்து கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எஸ் அகல்யான்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, பிரேம் தேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க. அவங்களுக்காகவே நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலா வீடியோ போடுறேன். ஆக்சுவலி இந்த கரம் மசாலா பொடி பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் ஆயிடுச்சு. அந்த கரம் மசாலா பண்ணிவிட்டு நான் வந்து வெஜ் புலாவ் வந்து பண்ணேன். புலாவுக்கு வந்து எப்பவுமே லைட்டாக நான் கரம் மசாலா ஆட் பண்ணுவேன். இந்த கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன சேர்த்துருக்கேன்னா சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா சோம்போட வாசனை வந்து நல்ல வாசனை, அதனால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நான் அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து வறுக்கிறேன். நீங்கள் இப்படி வறுக்கிறதுனாலும் வறுக்கலாம். எது எது எந்தெந்த அளவு வறுப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? நான் இந்த கரம் மசாலா வறுத்துட்டு அந்த புலாவுக்கு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் தாங்க போட்டேன். அந்த சாப்பாடோட ஸ்மெல்லே வேறு மாதிரி இருந்தது, பயங்கர டேஸ்டியாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வீட்டில் கரம் மசாலா ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதே தான் நீங்கள் வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க, இதுக்கு அடிமையாயிடுவீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்படி தான் ஆயிட்டேன். ஒரு 3 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணிட்டேன் நல்லாவே. அதே மாதிரி நம்ம அது எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், அது நிறைய, அது 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணால் இது 1/2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணால் போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஹி ஜீராங்க. இது வந்து கடையிலலாம் கேட்டாலே கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ சொல்கிற அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக தப்பா இல்லைனா வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் போயிட்டு எது எது எந்த அளவுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த அளவு யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஷாஹி ஜீரா போட்டும் வந்து நல்லா வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஷாஹி ஜீரா போடும்போது பார்த்திங்கன்னா இப்பயே வந்து எல்லாம் சேர்ந்து இந்த தனியா, சீரகம், சோம்பு, ஷாஹி ஜீரா இதெல்லாம் சேர்த்து ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுவே பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சு.
ஆனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா லாஸ்ட் வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பொருள் வறுக்கும் போது கொஞ்சம் பாட்டம் வந்து நல்லா திக்காக இருக்க மாதிரி பாட்டமாக எடுத்து கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் தீயாமல் வந்து நீங்கள் நல்லா வறுக்கலாம். ஷாஹி ஜீராவும் போட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து நல்லா ஸ்மெல் வரணும். ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா மிளகு தாங்க ஆட் பண்ண போகிறோம். மிளகு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகையும் சேர்த்து இப்போ வந்து நம்ம வறுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் பண்ண ஆட் பண்ண பழைய நம்ம ஃபஸ்ட்டு போட்டதோட தனியாவோட ஸ்மெல்லு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லாவே ஸ்மெல் வந்துட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்மெல்லு. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்னென்ன வந்து இன்க்ரீடியன்ட்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தெரியும் உங்களுக்கு. மிளகும் போட்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ஏலக்காய் வந்து 3 பீஸ் போட்டுக்கிறேன். நாட்டு ஏலக்கான்னு சொல்லிட்டு கடையில் கேட்டாலே கிடைக்கும். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் 20 பீஸ் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா 15 கிராமுங்க. உங்களுக்கு வீட்டில் வந்து கிச்சனில் வெயிங் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி கிராம் கணக்கில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒருவேளை நம்ம நிறைய பேர் வீட்டில் அந்த மிஷின்லாம் இருக்காது. ஸோ நான் நம்பர்ஸில் கூட சொல்லியிருக்கேன். 20 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், 3 நாட்டு ஏலக்காய், 20 சாதா ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா வறுத்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஏலக்காவும் வந்து ஒரு அளவுக்கு வறுபட்டுருச்சு. ஏலக்காய் வறுத்த உடனே பார்த்திங்கன்னா கிராம்பு தாங்க சேர்த்துக்கிறோம். கிராம்பு வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும்னா, கிராம்பு மேலே வந்து ஒரு மொட்டு இருக்கும், தெரியுதா உங்களுக்கு? அந்த மொட்டோடு தான் எடுக்கணும். ஏன்னா அதில் தான் நல்ல வாசனை இருக்குது. இந்த மாதிரி வெறும் பூவை நீங்கள் சேர்க்கவே கூடாது. எடுக்கிற எல்லா கிராம்புமே அந்த மொட்டோடு தான் இருக்கணும். அப்படி மொட்டு இல்லாத கிராம்பு சேர்த்திங்கன்னா வாசனை வந்து சரியாக இருக்காது. ஸோ மொட்டோடு இருக்க கிராம்பு தாங்க நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி இருக்கும். அதையும் இதில் வந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராம்ஸ் பட்டைங்க. நான் வந்து 3 துண்டு 3 சுருள் பட்டை மாதிரி எடுத்துகிட்டு 3 சின்ன சின்ன பீஸு பட்டை மாதிரி போட்டிருக்கேன். அதை நல்லா வந்து உடச்சி விட்டுக்கிறேன். உடச்சி விட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் வந்து டக்குன்ட்டு அரையுமான்ட்டு தெரியாதுல்ல, அதனால் வந்து உடச்சி விட்டுக்கிறேன். உடச்சி விட்டு இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். பட்டை போட்டோடனே அப்படியே வீடே மணக்குதுங்க வாசனை. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம வீட்டில் செய்கிற கரம் மசாலாவோட அருமை உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நம்ம கடையில் வாங்குறதோட நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்ச தான் வந்து பெட்டர், பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கல்பாசி சேர்த்துக்கிறாங்க. கல்பாசியும் வந்து ஒரு 3 பூ அந்த மாதிரி 3 நல்லா இப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா ஒரு பூ அளவுக்கு கையில் வரும். அது வந்து ஒரு 3 பூ அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதையும் வந்து நான் வந்து இதோடு சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சுக்கிறேன். இதையும் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து மொராட்டி முக்கு அது சேர்த்துக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 துண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
இப்போ வந்து உங்களால் இந்த மாதிரி நான் வந்து இந்த தனியா, சீரகம், சோம்புலாம் இதெல்லாம் வீட்டில் கிடைக்கிறது. இந்த நாட்டு ஏலக்காய், ஜாதிக்காய், நிறைய மசாலாலாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம். இப்போ நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கல, இது எப்படி செய்வோம் அப்படின்ட்டு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்குலாம் இன்னொரு ஆப்ஷன் நான் என்ன சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிமார்ட்டு இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ஆனிஸ் ஒரு 4 துண்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிமார்ட்டு, அப்புறமேட்டு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டிமார்ட்டு, ஸ்பாரு, இப்போ சில ஆன்லைனில் அமேசானில் அந்த மாதிரிலலாம் கூட இருக்குது. கரம் மசாலா, ரா கரம் மசாலா அப்படின்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, அப்படி இல்லைன்னா டிமார்ட்டில் வந்து இருக்கும். இருங்கங்க நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்ன சேர்த்துருக்கோன்னா ஜாதிபத்திரி பூங்க, ஜாதிபத்திரி அதை சேர்த்துருக்கோம். அதை வந்து ஒரு 2 துண்டு சேர்த்துருக்கோம். ஒரு முழு பூ அளவுக்கு சேர்த்துருக்கோங்க. நான் குட்டி குட்டியாக சேர்த்துருக்கறதுனால 2 துண்டாக சேர்த்துருக்கேன். ஒரு பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஒரு பூவை வந்து சேர்த்துக்கலாம். அது கூடயே இப்போ என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து ஒரு பெரிய துண்டு இருக்கும். அதில் உடச்சி ஒரு கால்வாசி பங்கை தான் நான் இதில் சேர்க்குறேன். இது வந்து நிறைய போட்டுறாதீங்க, இது கரெக்டான அளவு போடுங்க. அப்போ தான் வந்து வாசனை கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே தூக்கலாக இருக்கும் இந்த ஜாதிக்காயோட வாசனை தான். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அந்த டிமார்ட்டில், ஸ்பாரில், அப்புறம் நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிங்களா, அதில் ரா கரம் மசாலான்னு இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கரம் மசாலா பேக்கெட்டில் இதே மாதிரி நம்ம போடுற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பவுட்ராக இல்லாமல் சீரகம், சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் இது எல்லாமே போட்டு ஒரு பேக்கெட்டாகவே விற்குங்க. அதை வாங்கிட்டு வந்து லைட்டாக கடாயில் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவுமே செமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு நான் இது மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு வந்து இது மாதிரிலாம் நான் தேடி வாங்க மாட்டேன், எனக்கு நிறைய வேலை இருக்குன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக ஷாப்பிங் போவீங்க. ஷாப்பிங் போகும்போது இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை தாங்க சேர்த்துருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இலைங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குன்றதுனால நான் 1 2 கம்மி பண்ணிக்கிட்டேன். ஒரே சைஸாக இருந்துச்சுங்கன்னா ஒரு 15 இலை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நான் நல்லா வந்து கடாயில் வாட்டிக்கிறேன். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டிருக்கு. இப்போ இந்த பிரிஞ்சி இலை மட்டும் நல்லா வந்து மடித்து அமுத்துனா வந்து நல்லா பட்டுன்னு சொல்லிட்டு உடையணும். அந்த அளவுக்கு வந்து இதையும் வறுபட்டுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரம் மசாலா பொடியாக வரும். இல்லைன்னா வந்து அங்கங்கே சக்க சக்கையாக வந்து நிற்கும். அதனால் வந்து நல்லா போட்டு பரட்டி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு வந்து இப்போ இந்த கரம் மசாலா அந்த மாதிரி வந்து நீங்கள் பேக்கெட் வாங்கி செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து கடைக்கு போனேன்னா அந்த மாதிரி பேக்கெட் வாங்கி உங்களுக்கு ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து தூள் தூளாக உடையணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டு வறுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் பொடி பண்ணுறதுக்கு. இப்போ எல்லாம் போட்டு வறுக்கும் போதே நல்லா வாசனை தாங்க வருது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கடாயை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் கடாயில் அப்படியே விட்டுறக்கூடாது. ஒன்று தட்டை நல்லா மாற்றி வச்சிடணும். இல்லைன்னா நீங்கள் அதே கடாயில் தான் ஆற வைக்க போகிறீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து அந்த கடாயில் இருக்க இன்க்ரீடியன்ஸை கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்படியே நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து தீ பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ வந்து வாசனை வந்து மாறிடும். அதனால் வந்து கடாயை ஆஃப் பண்ணிட்டா கூட கொஞ்ச நேரம் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃபேன் கீழே வந்து ஆற போட்டாச்சு. நான் மிக்சி ஜாரில் போட போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இலையெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டேன். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு வாசனைங்க. அவ்வளோதான். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். என்னோடய ஆட்டம்பர்க் மிக்சினால் நான் வந்து பொடியெல்லாம் செமையாக அரைச்சிட்ருக்கேங்க. பாருங்கள், நல்லாவே பொடியாயிடுச்சு. என்னோடய கரம் மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ வேறு கிண்ணத்தில் மாற்றிக்க போகிறேன். கலர் பார்த்தீங்களா? என்றைக்காவது நம்ம கடையில் வாங்குகிற கரம் மசாலா இந்த கலரில் இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. எப்படி வந்து அந்த ஒரு ஆரஞ்சிஷ் கலர் வருதுன்னு எனக்கு தெரியல. கரம் மசாலா அதில் என்ன ஆட் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. மேபி மிளகா ஆட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. இங்கே பாருங்கள், கலர் பார்க்கவே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து நார்மலாக கடையில் வாங்குகிற கரம் மசாலாவாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறீங்கன்னா, இதுவாக இருக்குது. இந்த நம்ம வீட்டில் செஞ்சது ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி கரம் மசாலாவை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டாச்சு. வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலோ டிப்ஸ் வேணும்னாலோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன்.
சூப்பராக கரம் மசாலா ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.